ஹலோ வியூவர்ஸ், இது thiraisaral. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் சொன்னால், சிவாஜி தேவிகா நடித்து அதிக நாட்கள் ஓடிய பிளாக்பஸ்டர் படம் எது அப்படிங்கிற விவரத்தை இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். முதலில் சிவாஜி கணேசனும் தேவிகாவும் நடித்த படங்களை பார்ப்போம். 1961இல் பாவ மன்னிப்பு 175 நாள் ஓடியது. 1962இல் பலே பாண்டியா 62 நாட்கள் ஓடியது. 1962இல் பந்தபாசம் 75 நாள் ஓடியது. 1963இல் அன்னை இல்லம் 100 நாள் ஓடியது. 1963இல் குலமகள் ராதை 60 நாள் ஓடியது. 1964இல் ஆண்டவன் கட்டளை 75 நாள் ஓடியது. 1964இல் கர்ணன் 100 நாள் ஓடியது. 1964இல் முரடன் முத்து 55 நாள் ஓடியது. 1965இல் பழனி 50 நாட்கள் ஓடியது. இதில் ஜோடி இல்லை. 1965இல் நீலவானம் 50 நாள் ஓடியது. 1965இல் சாந்தி 100 நாள் ஓடியது. 1965இல் அன்பு கரங்கள் 50 நாள் ஓடியது. 1965இல் திருவிளையாடல் 175 நாள் ஓடியது. இந்த படத்திலும் ஜோடி இல்லை. 1966இல் சரஸ்வதி சபதம் 130 நாள் ஓடியது. இந்த படத்திலும் ஜோடி இல்லை. 1966இல் தாயே உனக்காக 40 நாள் ஓடியது. 1970இல் எங்கிருந்தோ வந்தால் 100 நாள் ஓடியது. இந்த படத்தில் ஜோடி இல்லை. 1973இல் பாரத விலாஸ் 100 நாள் ஓடியது. இந்த படத்தில் ஜோடி இல்லை. 1976இல் சத்தியம் 50 நாள் ஓடியது. இந்த 18 படங்களும் சிவாஜி கணேசனும் தேவிகாவும் நடித்த படங்களாகும். இவற்றில் மாபெரும் வெற்றி படங்கள் என்று சொல்லும் பொழுது பாவமன்னிப்பு, திருவிளையாடல், சரஸ்வதி சபதம் ஆகிய படங்கள் இடம்பெறுகின்றன. இதில் முதல் இடத்தை பிடிக்கும் படம் என்று சொல்லும் பொழுது பாவமன்னிப்பும் நல்ல வசூல் செய்த படம்தான் என்றாலும் அதைவிட திருவிளையாடல் நல்ல வசூல் பெற்ற படமாக அமைகிறது. எனவே சிவாஜி தேவிகா நடித்து முதல் இடத்தை பிடிக்கும் பிளாக் பஸ்டர் படம் எது என்று சொல்வோமானால் அந்த படம் திருவிளையாடலே ஆகும். சரி வியூவர்ஸ், இந்த கண்ணத்துடன் முடிகிறது. அடுத்த ஒரு நல்ல கண்ணனை சந்திக்கிறேன். நன்றி.